natrinai padal. நெய்தல் நெய்தல் பேதைமை பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை சிறைப்புறமாகத் தலைமகனது வரவுணர்ந்து வற்புறுப்ப வன்புறை எதிர்மொழிந்தது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். செந்நெல் அரிநர் கூர் வாட்புண்ணுறக் காணார் முதலொடு போந்தென பூவு. படையொடும் கதிரொடும் மயங்கிய படுக்கைத் தன்னுறு விழுமம் அறியா மென்மெல் தெறு கதிர் இன் துயில் பசு வாய் திறக்கும் பேதை நெய்தற் பெரு நீர்ச் சேர்ப்பதற்கு யான் நினைந்து இரங்கேனாக் நோய் இகந்து அறனிலாளன் புகழ் பெறினும் வல்லேன்மன் தோழி யானே. தோழி சிவந்த நெற்கதிரை யறுக்கும் மள்ளர் தம் கூரிய அரிவாளினாலே புண்படக் காணாராகக் கதிர்த்தூரொடும் போந்ததனாலே அம்மலர் அரிவாளொடும் கதிரொடும் கலந்தனவாகிய அரிக்கிடையிலே படுக்கையாகக் கிடந்து தான் உற்ற துன்பத்தை ஆராயாமல் மெல்ல மெல்லக் கொடிய ஆதித்தனைக் காண்டலும் இனிய துயிலிடத்துப் பசிய வாயைத் திறவா நிற்கும் பேதைமையுற்ற நெய்தன்மிக்க பெரிய கடற்கரைத் தலைவனுக்காக யான் படுகின்ற துன்பத்தையும் கடந்து அவனை நினைந்து இரக்கம் உறுவேன் அல்லேன். ஆதலால் அவனை வெறுத்தேனுமல்லேன். யான் அவ்வறனிலாளன் தன்னை அயலார் புகழும்படி என்னை மீட்டும் பெறுவதாயினும் அதற்கும் இயைகின்றேன். அங்ஙனம் வெறாது விடப்பட்டதனால் அதுவும் இல்லையாயிற்று. natrinai padal தலைவன் பிரிவால் துயருறும் தலைவியின் மனநிலையைத் தோழியிடம் விவரிப்பதாக அமைந்துள்ளது. அறுவடையின் போது நெற்கதிர்களோடு சேர்த்து வெட்டப்பட்ட நெய்தல் மலர் தனது துன்பம் அறியாமல் சூரியன் வந்ததும் வாய் திறக்கிறது. தலைவியோ தலைவனின் கொடுமை தாங்காமல் அவனை வெறுக்கவோ மறக்கவோ இயலாமல் தவிக்கிறாள். அவனை அயலார் புகழ்ந்தாலும் மீண்டும் அவனை அடைய நேர்ந்தாலும் அதற்கு உடன்படுகிறாள். அவள் அவனை முழுமையாக வெறுக்கவோ விலக்கவோ முடியாமல் தவிக்கும் நிலையே பாடலின் சாராம்சம்.